அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் திருப்பரங்குன்றம் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலோட இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான பங்குனி பெருவிழா குறித்த தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். மாசி இருபத்தி ஒன்றாம் தேதி ஐந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமையன்று காலை ஒன்பது பதினைந்து மணி முதல் ஒன்பது நாற்பத்தி ஐந்து மணிக்குள் மேஷ லக்னத்தில் கொடியேற்றம் நடைபெற உள்ளது. மாசி இருபத்தி ஏழாம் தேதி பதினொன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமையன்று யானை வாகனம் கைபாரம். பங்குனி மாதம் மூன்றாம் தேதி பதினேழு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமையன்று இரவு ஏழு பதினைந்து மணி முதல் ஏழு நாற்பத்தி ஐந்து மணிக்குள் கன்னி லக்னத்தில் பட்டாபிஷேகம் நடைபெற உள்ளது. பங்குனி மாதம் நான்காம் தேதி பதினெட்டு மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமையன்று பகல் பனிரெண்டு பதினைந்து மணி முதல் பனிரெண்டு நாற்பத்தி ஐந்து மணிக்குள் மிதுன லக்னத்தில் திருக்கல்யாணம் நடைபெற உள்ளது. பங்குனி ஐந்தாம் தேதி பத்தொன்பது மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து புதன்கிழமையன்று காலை ஆறு மணி முதல் ஆறு முப்பது மணிக்குள் மீன லக்னத்தில் திருத்தேரோட்டம் நடைபெற உள்ளது. இந்த நிகழ்விற்கான ஏற்பாடுகள் சிறப்பான முறையில் செய்யப்பட்டு வருகின்றன. இதில் நாமும் கலந்து கொண்டு முருகப்பெருமானின் அருளை பெறுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா அன்பின் ஆன்மீகத்திற்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.